அஸ்ஸலாமு அலைக்கும். நன்மையான விஷயங்கள் செய்வது பெரிய விஷயமல்ல. நாம் செய்யக்கூடிய நற்செயல்களை இறைவன் அங்கீகரிக்க வேண்டும். இறைவன் அங்கீகரிக்காமல் நாம் என்ன நன்மைகள் செய்தாலும், உயிரையே கொடுத்து நன்மைகள் செய்தாலும் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கே மூன்று மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நன்மையான விஷயத்தை நன்மைதான் செய்தார்கள். ஆனால் அவர்களை நரகவாசி என இறைவன் தீர்ப்பு சொன்னான். நன்மையான காரியங்கள் செய்தும் ஏன் இவர்களை நரகவாசி என இறைவன் தீர்ப்பு சொன்னான்? என்ன காரணம் என்பதை நாம் இந்த காணொளியில் அதன் விபரத்தை பார்ப்போம். அந்த மூன்று மனிதர்கள், அதிலே ஒரு மார்க்க அறிஞர், ஒருவர் வீரர், இன்னொருவர் கொடைவள்ளல். மார்க்க அறிஞராகிய அவர் இறைவன் முன் ஆஜராகிறார். அப்பொழுது இறைவன் கேட்கின்றான், உனக்கு நான் அறிவை கொடுத்தேனே, அதை கொண்டு நீ எனக்காக என்ன செய்தாய்? என்னுடைய திருப்திக்காக நீ என்ன செய்தாய் என இறைவன் கேட்கின்றான். இறைவா, நான் மக்களுக்கு நன்மையான விஷயங்களை எடுத்து சொன்னேன். நன்மையின் விளைவுகள் பற்றியும் தீமையின் விளைவுகள் பற்றியும் மக்களிடம் நான் சொற்பொழிவாற்றினேன். அதை உனக்காகத்தான் செய்தேன் என அவர் கூறுகிறார். அதற்கு இறைவன் கூறுகிறான், இல்லை, உன்னை ஒரு திறமையான பேச்சாளர் என்ற மக்கள், ஒரு நல்ல சொற்பொழிவாளர் என மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக நீ செய்தாய். உன் விருப்பம் நிறைவேறிவிட்டது, மக்கள் சொல்லிவிட்டார்கள். எனக்காக நீ செய்யவில்லை, என் திருப்திக்காக நீ செய்யவில்லை. ஆகவே நீ நரகத்திற்கு செல்லலாம் என அவருக்கு தீர்ப்பளிக்கின்றான். இரண்டாவது மனிதர், அவர் ஒரு பலசாலி. இறைவன் அவரிடம் கேட்கின்றான், உனக்கு நான் உடல் பலத்தை கொடுத்தேனே, அதை கொண்டு என்னுடைய திருப்திக்காக நீ என்ன செய்தாய் என கேட்கிறான். இறைவா, உன் திருப்திக்காகத்தான் நான் போர் செய்தேன். அந்த போரிலே என்னுடைய உயிரை தியாகம் செய்தேன். உனக்காகத்தான் நான் என் உயிரை தியாகம் செய்தேன் என அந்த மனிதன் கூறுகிறான். அதற்கு இறைவன் கூறுகிறான், இல்லை, நீ ஒரு பெரிய தியாகி, பெரிய வீரன் என மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக செய்தாய். என்னுடைய திருப்திக்காக நீ செய்யவில்லை. உன்னுடைய விருப்பமும் நிறைவேறிவிட்டது. ஆகவே நீ நரகத்திற்கு செல்லலாம் என இறைவன் அங்கே தீர்ப்பு செய்கிறான். இன்னொரு மனிதர் வருகிறார். அவர் ஒரு கொடைவள்ளல். இறைவன் அவரிடம் கேட்கின்றான், உனக்கு செல்வத்தை கொடுத்தேனே, அந்த செல்வத்தை எனது வழியில் நீ செலவு செய்தாயா? என்னுடைய திருப்திக்காக நீ செலவு செய்தாயா?
என இறைவன் அவரிடம் கேட்கிறான். அதற்கு அவர் சொல்கிறார், இறைவா, நீ கொடுத்த செல்வத்தை உனது பாதையிலே உன் முகத்திற்காக, உன் திருமுகத்திற்காக நான் அதை மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு வாரி வழங்கினேன், தான தர்மம் செய்தேன், உனக்காக செய்தேன் என்கிறார். அதற்கு இறைவன் கூறுகிறான், இல்லை, உன்னை ஒரு பெரிய கொடைவள்ளல் என மக்கள் புகழ வேண்டும் என்பதற்காக நீ செய்தாய், உன் விருப்பமும் நிறைவேறிவிட்டது, எனக்காக நீ செய்யவில்லை, நீயும் நரகத்திற்கு செல்லலாம் என இறைவன் தீர்ப்பளிக்கின்றான். ஆக இந்த மூன்று மனிதர்களும் ஒரு நன்மையான விஷயங்களைத்தான் செய்தார்கள். ஆனால் அதில் அவருடைய நோக்கம் பரிசுத்தமானதாக இல்லை. அதிலே அவர்கள் சுய விளம்பரம், அவருடைய சுயநலம்தான் இருந்ததே தவிர இறைவன் சொன்னான் அவன் கட்டளைக்கு நாம் கட்டுப்படுவோம் என அந்த ஒரு எண்ணம் அவர்களிடத்திலே இல்லை. நன்மையான விஷயங்கள் அவை இறைவனால் இபாதத்தாக, ஒரு வணக்கமாக அது கணிக்கப்படுகிறது. அந்த வணக்கம் தனக்காக மட்டுமே இருக்க வேண்டும், அதில் எந்த ஒரு கலப்படமும் இருக்கக்கூடாது என இறைவன் விரும்புகிறான். ஆனால் அந்த மூவருமே அவருடைய நோக்கம் தூய்மையானதாக இல்லை. அதனால் இறைவனிடத்தில் அவர்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் போய்விட்டது. ஆகவே நாம் நன்மை செய்வோம், அதை முறையோடு செய்வோம், அதை இறைவனுக்காக செய்வோம். அத்தகைய நல்ல மக்களாக நாம் வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.